ஹாய் மக்களே, நாம இப்ப இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் பார்த்தா, மேலையூர் கிராமத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீவெங்கல கருப்பசாமி சேலைக்காரி அம்மன் கோயில் உருவான கதை பற்றி பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
Jungle. Audio Jungle.
Virudhunagar மாவட்டம் சிவகாசி அருகில் எம் புதுப்பட்டி என்ற ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் அழகான ஒரு குடும்பம். அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண் குழந்தைக்கு பதிமூன்று வயது. அந்த பெண் குழந்தைக்கு வாய் பேச முடியாது, காது கேட்காத நிலையில் அருகில் விளையாண்டு கொண்டிருந்தது. அப்பொழுது அந்த வழியாக வந்த ஒரு அரசர் அந்த பெண் குழந்தையை பார்த்ததும் யாரோட குழந்தை என்று கேட்டார். அப்பொழுது அருகில் இருந்த தந்தை என்னோட குழந்தை அரசர் என்று கூறினார். அப்போ அந்த குழந்தையை அரண்மனைக்கு கூப்பிட்டு வா என்று அந்த தந்தையிடம் கூறினார். அவரும் வேற வழி இல்லாமல் சரிங்க அரசரே என்று கூறினார். அந்த காலத்தில் பதிமூன்று அல்லது பதினான்கு வயதிலேயே திருமணம் முடித்து வைப்பார்கள். அதே போலதான் அந்த அரசரும் அந்த குழந்தையை திருமணம் செய்வதற்காக கூப்பிட்டு வர சொல்லியிருக்கார். அதற்கு அவர் நம் அழகான குழந்தையை அந்த அரசருக்கு போய் கொடுப்பதா என்று நினைத்து இரவோடு இரவாக அந்த குழந்தையை நெல் குடுவைக்குள் வைத்து குழந்தைக்கு தேவையான விளையாட்டு சாமான்கள் வைத்து குடுவையை அடைத்து வைத்து அவர் சென்று விட்டார். அப்பொழுது குழந்தை உயிரிழந்து விடுகிறது. அந்த குழந்தையின் ஆத்மா அவருடைய தந்தையே பின்தொடர்ந்து செல்கிறது. அந்த ஆத்மாவுக்கு துணையாக சேத்தூர் முத்தையா துணையாக செல்கிறார். அதற்கப்புறம் அந்த குழந்தையின் தந்தை விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பந்தல்குடி நோக்கி அவர் செல்கிறார். அவரை பின்தொடர்ந்து குழந்தையின் ஆத்மா செல்கிறது. அதுக்கப்புறம் அந்த குழந்தையின் ஆத்மாவுக்கு கருப்பசாமி துணையாக வந்து விடுகிறார். அந்த தந்தையிடம் குழந்தையின் ஆத்மா அழுது கொண்டிருந்தது. யாரு என்று கேட்டபோது அந்த குழந்தைக்கு அழுதுபடியே இருந்தது. ஆனால் பேச முடியவில்லை. அந்த தந்தையிடம் கனவில், நீ பெற்ற பிள்ளையே உனக்கு கடவுளாக வந்திருக்கு. பூஜை பெட்டி செய்து அதற்கு தேவையான சேலை, விளையாட்டுப் பொருட்கள் என தேவையான பொருட்களை வைத்து பூஜை செய் என கனவில் கருப்பர் வந்து சொல்ல உடனே அவர் எழுந்து விட்டார். அப்புறம் பூஜை பொருட்களை செய்து அருள்வாக்கு சொல்ல ஆரம்பித்தார். வீட்டுக்கு வெளியே கருப்பர் சிலையும் வைக்கப்பட்டு இருக்கிறார். கருப்பசாமி ரொம்ப துடியாக இருந்தது. போற வர பொதுமக்களை ரொம்ப துன்புறுத்தினார். அப்புறம் அந்த கருப்பசாமியை மந்திரம் போட்டு கட்டி வைத்தார்கள். அதுக்கப்புறமும் பொதுமக்களை துன்பப்படுத்தினார். அதுக்கப்புறம் ஊர் மக்கள் அனைவரும் சேர்ந்து அந்த குழந்தையின் தந்தையை உறைவிட்டே அனுப்பினார்கள். அடுத்து விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேல பரளச்சி என்ற கிராமத்தில் வந்து குடியிருந்தார். மேலையூர் கிராமத்தில் அவரது மச்சி வீட்டிற்குள் பூஜை பெட்டிகள், தேவையான சேலை மற்றும் பொருட்களை அனைத்தும் வைத்து பூஜை செய்து வந்தார். அதற்கு அருகிலே கருப்பசாமி சிலையும் வைக்கப்பட்டு பூஜை செய்தார்.
நாம் சேலை வைத்து பூஜை செய்வதால் அம்மனுக்கு சேலைக்காரி அம்மன் என்று பெயர் வைத்து, கருப்பசாமி அவருக்கு வெண்கல கருப்பசாமி என பெயர் வைத்து இன்றும் நாம் அனைவரும் குல தெய்வமாய் வழிபட்டு வருகிறோம். அப்படிப்பட்ட நம்ம குல தெய்வத்திற்கு ஒரு வருடம் விட்டு ஒரு வருடம் ஆடி அமாவாசை அன்று களரி திருவிழாவை கொண்டாடப்படுகிறோம். இதுதான் வெண்கல கருப்பசாமி சேலைக்காரி அம்மன் உருவான கதை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் மக்களை.